ஸ்ரீராம்.
ஜெய் சீதாராம்.
ஜெய் சீதாராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி முதலாம் ஆண்டு சேலம் மாவட்டத்திலிருந்து தொடங்கி இன்னைக்கு 57வது நாள். நேற்றிரவு 56வது நாள். நார்னியா பெட்ரோல் பங்கில் தான் வந்து தங்கிக்கிட்டோம். சாமி தான் அங்கே மேனேஜராக நிர்வாகம் பண்ணிட்டுக்கிறாரு. நேற்றிரவு சாமி தான் நமக்கு இங்கே தங்க எல்லா வசதியும் பண்ணி கொடுத்தாரு. சாமிக்கு நம்ம இங்கே தண்ணிவான்னு சொல்லிட்டு நாம் இங்கேருந்து கிளம்பலாம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. சாமி, உங்கள் பேர் துமார நாம் கியா ஹை?
சுரேந்திர பரவஹா.
சுரேந்த் சுரேந்த் பரவா.
பரவஹா.
சாமி இது பண்டித்.
பண்டிட்.
சாமி பார்த்தீங்கன்னா பண்டித். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. சாமிக்கு வந்து தன்யவான்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பலாம். இது டிஸ்ட்ரிக் வந்து ஜபல்பூர் தானே சாமி?
கட்னி ஜில்லா.
கட்னி, அதாவது கட்னி டிஸ்ட்ரிக், அதாவது ஜில்லான்னா டிஸ்ட்ரிக்கு. அதனால் வந்து கட்னி டிஸ்ட்ரிக்கு. ஊர் சாமி வில்லேஜ்?
வில்லேஜ் கைல்வாரா.
கைல்வாரா வில்லேஜில் கட்னி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறோம். சாமிக்கு நன்றி.